வணக்கம். இப்போது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குற்றங்களை நீக்கக்கூடிய மூலிகைகள், யூட்ரின் டானிக். கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குற்றம், கசடுகள் இல்லை கட்டிகள், அது எல்லாத்தையும் நீக்கி குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மூலிகைகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். முதல் அரசு, ரெண்டாவது ஆள், மூன்றாவது கல்யாண முருங்கை, நான்காவது விஷ்ணுகிராந்தை, ஐந்தாவது இலந்தை, ஆறாவது சதாவரி என்னும் தண்ணீர் விட்டான் கிழங்கு, ஏழாவது பிரண்டை. பிரண்டை உப்பு ஒரு அற்புதமான மருந்துங்க. இந்த மாதிரி பிரண்டை உப்பெல்லாம் இப்போ இதுக்கு செய்யக்கூடிய வைத்தியர்கள் இல்லை. இருந்தால் அந்த பிரண்டை உப்பெல்லாம் செஞ்சோன்னா ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் மூடிடலாம். அந்த அளவு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பிரண்டை உப்புலாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். பிரண்டை உப்பு அற்புதமான மருந்து. எட்டாவது விழுதி. ஸோ என் மனசில் எனக்கு தெரிஞ்சது அப்படியே நான் ஒவ்வொன்றா நான் பட்டியலிடுறேன். எட்டாவது விழுதி. விழுதி என்ன? கர்ப்பப்பை குற்றங்களை அற்புதமாக நீக்கும். விழுதி என்ன? ஸோ இது எட்டுமே கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குற்றங்களை யாவுமே நீக்கி குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மூலிகை பெண்களுக்கு. நன்றி, வணக்கம். இதில் முக்கியமாக இன்னொரு மூலிகை விடுபட்டுருச்சு, மன்னிக்கும். வெள்ளருகு. வெள்ளருகு சஞ்சீவினி சொல்லலாம். வெள்ளருகு. இந்த வெள்ளருகு மூலிகை பற்றியெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய வைத்தியர்கள் பிஎஸ்எம்எஸ் டாக்டரோ அல்லது எம்டி முடிச்சவங்க யாருமே இதெல்லாம் ஆய்வு செய்கிறதில்ல. வெள்ளருகு பற்றியெல்லாம், வெள்ள அருகுங்க, வெள்ளை எருகு இல்லை, எருக்கஞ்செடி சொல்லலை, வெள்ளருகு. அந்தளவு ரொம்பவும் ஒரு சிறப்பான மூலிகை வெள்ளருகு. இதை வச்செல்லாம் பெரிய குரு செய்யலாம். மருந்தெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும், நினச்சி பார்க்க முடியாத அளவு இருக்கும். அந்தளவு வெள்ளருகை வச்சு செய்யக்கூடிய மருந்துகள் என்ன சொல்கிறது, மூணே வேளையில் நேராக கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஃபைப்ராய்டெல்லாம் உடச்சி கரைச்சி வெளியில் அனுப்பிடும். அந்தளவு சிறப்பான மருந்து. மூணே டோஸு தான். அந்த கர்ப்பப்பையில் அந்த நார் கட்டி சொல்லுவாங்க, ஃபைப்ராய்டெலாம் அவ்வளோ சீக்கிரம் கரையாதுன்னு, வெள்ளருக்கு போய் துவம்சம் பண்ணிடும். அந்தளவு சிறப்பான மூலிகை வெள்ளருக்குல்ல. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டோமா, இல்லை இதை சொல்கிறதுக்கு ஆள் யாரும் இந்த காலத்தில் இல்லையா, இல்லை இதை பற்றி ஆய்வுகள்லாம் மேற்கொள்ளப்படலையான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ வெள்ளருகும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. நன்றி.